வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவான அலை வீசுகிறது. பீகார் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. மக்களவை தேர்தலுக்கான காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நாளை வெளியீடு. அரசு வேலைவாய்ப்பில் மகளிருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என வாக்குறுதி. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவு. பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட முக்கிய அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். மாநிலங்களவை உறுப்பினராக இன்று பதவியேற்றுக் கொண்டார் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி. ராகுல், பிரியங்கா கார்கே வாழ்த்து. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று தமிழகம் வருகை. சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நாளை நடைபெறும் வாகன பேரணியில் பங்கேற்பு. மக்களவை தேர்தலுக்கான மூத்த குடிமக்களிடமிருந்து தபால் வாக்குகளை பெறும் பணி தொடக்கம். நாளை மறுநாள் வரை வாக்கு சேகரிக்கப்படும் என தகவல். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்த அரசா ஏழைகளின் நலன் காக்கும் அரசு? பாஜக குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் மட்டுமே சமூக நீதி பின்பற்றப்படுகிறது. ஈரோடு மாவட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. நிலநடுக்கத்தில் உயிரிழந்த தைவான் மக்களுக்கு பிரதமர் narendramodi ஆறுதல். மக்களுக்கு பலம் சேர்ப்பதாக அதிபர் சாய் இங்வென் ட்வீட். விரிவான செய்திகள். தபால் வாக்குகள் குறித்து சமூக வலைதளங்களில் உலாவரும் போலி தகவல்களை நம்ப வேண்டாம் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அரசு பணியாளர்கள் தபால் வாக்குகளை செலுத்த முடியாது என சமூக வலைதளங்களில் போலி செய்தி பரவி வருகிறது.
இது முற்றிலும் தவறானது என்றும் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அரசு பணியாளர்கள் பிரத்யேக தபால் வாக்குப்பதிவு மையங்களுக்கு சென்று வாக்களிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற போலியான செய்திகளில் இருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் தேர்தல் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் யாரை எதிர்த்து ராகுல் காந்தி போட்டியிடுகிறார் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி வேட்புமனுவை தாக்கல் செய்த நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிடும் ஆனி ராஜாவும் வேட்புமனுவை நேற்று தாக்கல் செய்தார். இந்நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் டி ராஜா, மத்திய பாஜக அரசுக்கு எதிராக இரண்டு பாத யாத்திரைகளை நடத்திய ராகுல் காந்தி தேர்தலின் போது கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து போட்டியிடுவது ஏன் என கேரள மக்கள் கேள்வி எழுப்புவதாக கூறினார். இது பாஜகவை எதிர்த்து போராடும் சரியான முறை அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். தேர்தலில் போட்டியிட வயநாடு தொகுதியை ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் தேர்வு செய்தது ஏன் என்றும் நாட்டின் நலன் குறித்து காங்கிரஸ் கட்சி சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Why Mister Rahul Gandhi has chosen to contest from Wayanad, or why Congress party decided to field him against left in Wayanad? Questions are raised.
இனி வருவது தேர்தல் களம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் நாளை மூன்று இடங்களில் நடைபெறும் வாகன பேரணிகளில் பங்கேற்கிறார். இன்று இரவு மதுரை வரும் அவர் நாளை காலையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து நாளை காலை பத்து மணிக்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நடைபெறும் வாகன பேரணி மூலம் மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். பகல் ஒன்று முப்பது மணிக்கு தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெறும் சாலை வழி பேரணியில் கலந்து கொள்ளும் அமித்ஷா பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் நடைபெறும் சாலை பேரணியில் மக்களை சந்திக்கிறார்.
மக்கள் சிறுக சிறுக சேமித்த பணத்தை செல்லாததாக்கி வங்கிகளில் வரிசையில் நிற்க வைத்த ஆட்சியே பாஜக ஆட்சி என திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், வங்கிக் கணக்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராதம் விதித்தே இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் பணத்தை ஏழைகளிடம் இருந்து வசூலித்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஒவ்வொருவர் வங்கிக் கணக்கிலும் பதினைந்து லட்சம் என ஏழை எளிய மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்ததும் அவர்கள் செய்தது என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். கார்ப்பரேட்களுக்கு பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்த மத்திய பாஜக அரசா ஏழைகளின் நலன் காக்கும் அரசு எனவும் மு க ஸ்டாலின் வினா எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி தபால் வாக்குகள் பெறும் பணி இன்று தொடங்கியது. வாக்குப்பதிவு மையத்திற்கு செல்ல முடியாத நிலையில் உள்ள எண்பத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்கள், பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று வாக்கு சேகரிக்கும் பணியில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டனர். இன்று முதல் நாளை மறுநாள் மாலை ஆறு மணி வரை இந்த பணி நடைபெறுகிறது. இந்த நாட்களில் தபால் வாக்கை செலுத்த முடியாதவர்களுக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி தொகுதியில் உள்ள அரூர், வடக்கம்பட்டி பகுதிகளில் உள்ள மூத்த வாக்காளர்களின் வீடுகளுக்கு மண்டல அலுவலர் ரமேஷ் தலைமையிலான நுண் பார்வையாளர்கள் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் சென்று தபால் வாக்குகளை சேகரித்தனர். மேலும் வாக்கு செலுத்த முடியாத நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களது உறவினர்கள் மூலம் வாக்கு செலுத்த வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுரை வழங்கினர். தருமபுரி தொகுதியில் நிலுவையில் உள்ள திட்டங்களை நிறைவேற்ற பாமக வேட்பாளர் முயற்சி மேற்கொள்வார் என அக்கட்சியின் தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், தென்பெண்ணை, சின்னாறு, காவிரி, ஒகேனக்கல் உள்ளிட்ட உபரி நீர் திட்டங்களை நிறைவேற்ற வாக்காளர்கள் பாமகவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அந்த பிரச்சாரத்தின் பொழுது வந்த கூட்டம் அது கூட்டிய கூட்டம். இந்த கூட்டம் இது வந்த கூட்டம், தானாக வந்த கூட்டம் இது. காரணம், தர்மபுரி மாவட்டம் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்து விட்டார்கள். இந்த தேர்தலில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்வோம் என்ற ஒரு முடிவு இந்த மாவட்டம் முழுவதும் எடுத்து விட்டார்கள்.
யார் பிரதமர் வேட்பாளர் என்பது தெரியாமலேயே திமுகவும் அஇஅதிமுகவும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக அமமுக தலைவர் டி டி வி தினகரன் விமர்சித்துள்ளார். பாஜக வேட்பாளரை ஆதரித்து மதுரை செல்லூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பத்து ஆண்டுகள் நல்லாட்சியை தந்த narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் என தாங்கள் நம்புவதாக குறிப்பிட்டார். திமுகவுடன் எடப்பாடி பழனிசாமி ரகசிய கூட்டணி வைத்துள்ளதாகவும் அவர் விமர்சித்தார்.
இருபத்தி ஆறிலே ஒரு நல்லாட்சி அமைவதற்கு அச்சாரமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மதுரையிலே போட்டியிடுகின்ற தாமரை சின்னத்தின் வெற்றி வேட்பாளர் சகோதரர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது கூட்டணி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றி அவர் மாபெரும் வெற்றி பெற நீங்கள் அனைவரும் உழைத்திட வேண்டும்.
நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவான அலை வீசி வருவதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி பீகார் மாநிலம் ஜமுய் நகரில் இன்று நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அப்போது அங்கு திரண்டு வந்துள்ள மக்களின் எண்ணிக்கை வாக்காளர்களின் எண்ணம் ஓட்டத்தை பிரதிபலிப்பதாக கூறினார். மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை சுட்டிக்காட்டிய பிரதமர், பீகார் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆதரவு அலை வீசுவதாகவும் குறிப்பிட்டார்.
घर घर जा और काम करना है, घर घर जाकर लोगों को बताएं कि गारंटी तो।
இந்த கூட்டத்தில் பேசிய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், நாட்டின் வளர்ச்சிக்காக பிரதமர் narendramodi முனைப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக கூறினார். பீகார் மக்களின் கோரிக்கையை ஏற்று கர்பூர்கி தாக்கூருக்கு பாரத ரத்னா வழங்கிய மோடி அரசை இம்மாநில மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். பீகாரை தொடர்ந்து மேற்கு வங்கத்தில் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு நடைபெறும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். மக்களவைத் தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள பனிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. கேரளாவில் இருபது தொகுதிகள், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகள், ராஜஸ்தானில் பதிமூன்று தொகுதிகள், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா ஒன்பது தொகுதிகளும் இதில் அடங்கும். மேலும் மத்திய பிரதேசத்தின் ஏழு தொகுதிகள், அசாம் மற்றும் பீகாரில் தலா ஐந்து தொகுதிகள், மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா மூன்று தொகுதிகள், மணிப்பூர், திரிபுரா மற்றும் காஷ்மீரின் ஒரு தொகுதி உள்ளிட்டவற்றில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலம் ஆலப்புழா நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தேர்தல் அதிகாரியிடம் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். திருவனந்தபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக மூத்த தலைவரும் மத்திய இணையமைச்சருமான ராஜீவ் சந்திரசேகர் தமது வேட்புமனுவை தேர்தல் அதிகாரியிடம் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமராகும் ராகுல் காந்தியின் முயற்சிக்கு மக்கள் தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என கூறினார். இதேபோன்று வயநாடு தொகுதியில் போட்டியிடும் மாநில பாஜக தலைவரும் வேட்பாளருமான கே சுரேந்திரன் தமது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு தெற்கு தொகுதி பாஜக வேட்பாளர் தேஜஸ்வி சூர்யா பேரணியாக வந்து தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனையை திமுக அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் அஇஅதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், நீலகிரி தொகுதியில் திமுக உறுப்பினர் ஆ ராசா மீதான டூ ஜி முறைகேடு வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட உள்ளதாகவும் அந்த வகையில் அவர் சிறை செல்வார் என்றும் கூறினார். அஇஅதிமுக ஆட்சியை இருண்ட ஆட்சி என கண்ணை மூடிக்கொண்டு முதலமைச்சர் பேசி வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். கின்னஸ் சாதனை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட சாதனை படைத்த கோவையை சேர்ந்த இரண்டு வயது சிறுவன் சித்தார்த் தமக்கு கிடைத்த பரிசு தொகையினை பாஜகவிற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார். இந்த தொகையை மேட்டுப்பாளையத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான எல்முருகன் முன்னிலையில் வழங்கினார். தேசிய கொடிகளை வைத்து அதற்குரிய நாடுகளின் பெயர்களை சரியாக கூறுதல், இந்திய வரைபடத்தை வைத்து அனைத்து மாநிலங்களையும் அடையாளம் காட்டுதல், உலக வரைபடத்தின் கண்டங்களின் பெயர்களை சரியாக காண்பித்தல் போன்றவற்றின் மூலம் கின்னஸ் சாதனை உட்பட பத்துக்கும் மேற்பட்ட விருதுகளை இந்த மாணவன் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. வாக்காளர்கள் எவ்வித அச்சமும் இன்றி வாக்களிக்கும் வகையில் துணை ராணுவ படையினரின் கொடி அணிவகுப்பு பெரம்பலூரில் நடைபெற்றது. நிகழ்ச்சிகள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த அணிவகுப்பை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கற்பகம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் பாலக்கரை பகுதியில் தொடங்கிய இந்த அணிவகுப்பு பெரம்பலூர் வானொலி திடலில் முடிவடைந்தது. பதட்டமான வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.
நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட புதுக்கோட்டை வந்துள்ள துணை ராணுவ படையினர் கொடி அணிவகுப்பை நடத்தினர். இந்த அணிவகுப்பில் ஒடிசா மாநிலத்தில் இருந்து வருகை தந்துள்ள நூற்று ஐம்பது சிறப்பு பாதுகாப்பு படையினர் உட்பட முன்னூற்று ஐம்பது வீரர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே தொடங்கி வைத்தார். கொடி அணிவகுப்பானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து மீண்டும் பழைய பேருந்து நிலையத்தை அடைந்தது. மயிலாடுதுறையில் சிறுத்தைகள் நடமாட்டத்தை முன்னிட்டு ஏழு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பொதுத் தேர்வுகள் நடைபெறும் கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளி, ராஜ் மெட்ரிகுலேஷன் பள்ளி, ரோட்டரி கிளப் மெட்ரிகுலேஷன் பள்ளி, புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதை தவிர பொதுத் தேர்வு நடைபெறும் தேர்வு மையத்தில் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சார்பில் பாதுகாவலர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க வேண்டுமென தமிழக அரசு சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. இதைத் தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் தமிழக மீனவர்களை விடுவித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டது. மீனவர்கள் அனைவரும் தாயகம் திரும்ப இந்திய தூதரக அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். இதன் அடிப்படையில் கொழும்புவிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்த மீனவர்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்தியாவுடனான எண்ணெய் வர்த்தகத்தில் எவ்வித நிதி பிரச்சனையும் இல்லை என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் உடனான போருக்கு பிறகும் ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை தொடர இந்தியா உறுதியாக உள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இதுகுறித்து பேசிய ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா சக்கரோவா, இந்தியாவுடனான எண்ணெய் வர்த்தகம் தடையின்றி தற்போது அதிக அளவில் நடைபெறுகிறது என்றார். எண்ணெய் ஏற்றுமதியில் எவ்வித நிதி பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களவை உறுப்பினராக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு மாநிலங்களவை தலைவர் ஜெக்தீப் தன்கர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சோனியா காந்தி பதவியேற்புக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பதிவில் மாநிலங்களவை உறுப்பினராக சோனியா புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளார் என்றும் அவரது துணிச்சல், கருணை ஆகியவை பாராளுமன்ற நடவடிக்கையில் காங்கிரசின் உத்தியை தொடர்ந்து வழிநடத்தும் என்றும் கூறியுள்ளார். பதவியேற்றுக் கொண்ட சோனியா காந்திக்கு ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதேபோல் மத்திய ரயில்வே, தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் மாநிலங்களவை உறுப்பினராக இன்று பதவியேற்றுக் கொண்டார்.
இலங்கையுடனான உறவை விட்டுக் கொடுக்க பிரதமர் தயாராக இல்லாததால் தமிழக மீனவர்கள் வஞ்சிக்கப்படுவதாக மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ராமநாதபுரம் மன்னருக்கு சொந்தமான கச்சத்தீவுக்கு இதுவரை அவருடைய வாரிசுகள் யாரும் சொந்தம் கொண்டாடவில்லை என்றார். இரு நாடு தொடர்புடைய இந்த பிரச்சினை குறித்து சர்வதேச நீதிமன்றத்தில் ராமநாதபுரம் மன்னரின் வாரிசுகள் மட்டுமே வழக்கு தொடர சட்டத்தில் இடம் இருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளது போல் கச்சத்தீவை இலங்கைக்கு அளிக்க முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எந்த ஒப்புதலும் தரவில்லை என்று அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டார்.
செலக்டிவ் அம்னீஷியாங்கிற வியாதி இருக்குன்னு ஏற்கனவே ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதுபோல பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற பொழுது பிரதமர் மோடி அவர்கள் கச்சத்தீவை மறந்துட்டார். அவர் ஆட்சியில் இருக்கிற பொழுது எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. அடுத்தது அண்ணாமலை வந்து ஒன்று சொல்றார், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே எங்கள் தலைவர் கலைஞர் அதுக்கு ஒப்புக்கொண்டார் என்று. எந்த இடத்திலும் தலைவர் கலைஞர் அவர்கள் கச்சத்தீவை தாரை வார்க்க ஒப்புக்கொள்ளவில்லை.
மக்களவை தேர்தலை ஒட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் நடத்தப்பட்டு வருகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. மக்களவை தேர்தல் இம்முறை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. இதில் தமிழகம் உள்ளிட்ட இருபத்தோரு மாநிலங்களின் நூற்றி இரண்டு தொகுதிகளில் வரும் பத்தொன்பதாம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்நிலையில் தேர்தல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மக்களவை தேர்தலை ஒட்டி நாமக்கல்லில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. வேண்டும் என்ற உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது.
எடுத்துறீங்களா?
மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி விழுப்புரத்தில் நடைபெற்றது. நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட தேர்தல் அலுவலர் சி பழனி தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்ற வாசகம் அடங்கிய பதாகையில் அவர் கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்கத்தையும் தொடங்கி வைத்தார்.
ரொம்ப வராதுங்க. நான் கூட.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் விழிப்புணர்வு தப்பாட்ட கலை நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான சர்வன்குமார் நேரில் பார்வையிட்டார். பின்னர் பேருந்தில் செல்லும் பயணிகளிடம் தேர்தல் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கியும் தவறாமல் வாக்களிப்பதன் அவசியத்தையும் எடுத்துரைத்தார்.
வாக்காளர் அடையாள அட்டை உள்ளவங்க உள்ள அட்டை இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தாலும் போதும்.
நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி தஞ்சையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி வாக்காளர்களை வெகுவாக கவர்ந்தது. பட்டுக்கோட்டையை அடுத்த அபிராம்பட்டினம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வசிக்கும் மீனவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கடற்கரை பகுதியில் மணல் குவியலில் இந்திய நாடாளுமன்றம், இந்திய வரைபடம், கைவிரல், விழிப்புணர்வு வாசகங்கள் உள்ளிட்டவை கலைநயத்துடன் கண்கவர் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து நூறு சதவீத வாக்குறுதியை வலியுறுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி வருவாய்த்துறையினர் கடலுக்குள் சென்றனர். மக்களவை தேர்தலுக்கான காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நாளை வெளியிடப்படுகிறது. மக்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சில வாக்குறுதிகளை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். மக்களவை தேர்தலுக்கான காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நாளை வெளியிடப்பட உள்ள நிலையில் அக்கட்சி தயாரித்துள்ள இருபத்தி ஐந்து வாக்குறுதிகள் அடங்கிய அட்டை வாக்காளர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வழங்கும் திட்டத்தை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், தகவல் உரிமை சட்டம் ஆகியவற்றை போன்ற நலத்திட்டங்கள் இடம்பெறும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையுடன் கூடிய தொழில் பழகுனர் பயிற்சி, இளைய தலைமுறையினரை தொழில் முனைவோராக மாற்ற ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கார்பஸ் நிதி திட்டம் உள்ளிட்டவையும் வாக்குறுதியாக வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்று ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு ஆண்டுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை, மகளிருக்கு அரசு வேலைவாய்ப்பில் ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு, பணிக்கு செல்லும் பெண்களுக்காக அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒரு தங்கும் விடுதி உள்ளிட்டவையும் காங்கிரஸ் வாக்குறுதியில் இடம்பெறுகின்றன.
அங்கன்வாடி தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு, தினக்கூலி தொழிலாளர்களின் ஊதியம் நானூறு ரூபாயாக அதிகரிப்பது, ஏழைகளுக்கு இலவச அறுவை சிகிச்சை மற்றும் மருந்துகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான சுகாதார காப்பீடு திட்டம் உள்ளிட்டவற்றையும் காங்கிரஸ் வாக்குறுதியாக வழங்கியுள்ளது. சுவாமிநாதன் ஆணையத்தின் பரிந்துரையின்படி விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கான சட்டப்பூர்வ உத்தரவாதம், பயிர் சேதத்திற்கான இழப்பீட்டை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் முப்பது நாட்களில் செலுத்துதல் உள்ளிட்டவையும் வாக்குறுதிகளாக அளிக்கப்படுகின்றன. இந்த வாக்குறுதிகள் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மத்தியில் தங்கள் கூட்டணி ஆட்சியை அமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என காங்கிரஸ் கட்சி நம்புகிறது. தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ள நிலையில் அவருக்கு தைவான் அதிபர் சாய் இங்வென் நன்றி தெரிவித்துள்ளார். தைவானில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. ஏராளமான கட்டடங்கள் விரிசல் ஏற்பட்டு சேதமடைந்தன. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக இதுபோன்ற சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தைவான் நிலநடுக்கத்தால் ஜப்பானுக்கு சொந்தமான தீவுகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுனாமி ஏற்படும் என்றும் பத்து அடி உயரத்திற்கு கடல் அலைகள் எழும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து ஜப்பானின் ஒகினாவா மாகாண தெற்கு கடற்கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். இதனிடையே தைவான் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு பிரதமர் narendramodi ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். கடினமான இந்த நேரத்தில் தைவான் மக்களுக்கு இந்தியா துணை நிற்பதாக அவர் கூறியுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ள தைவான் அதிபர் சாய் இங்வென், இந்திய பிரதமர் மோடியின் ஆதரவு தமது மக்களுக்கு பலம் சேர்ப்பதாக கூறியுள்ளார். I P L cricket தொடரில் தில்லிக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி நூற்று ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா அபாரமாக விளையாடி ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எழுபத்தி இரண்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக சுனில் நரேன் முப்பத்து ஒன்பது பந்துகளில் எண்பத்தி ஐந்து ரன்னும், அங்கிரீஷ் ரகுவன்ஷி இருபத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்து நான்கு ரன்னும் எடுத்தனர்.
இதையடுத்து இருநூற்றி எழுபத்து மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தில்லி அணி களமிறங்கியது. ஆனால் அந்த அணி பதினேழாவது ஓவரிலேயே நூற்று அறுபத்தி ஆறு ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியடைந்தது. இந்த தொடரில் இன்றைய ஆட்டத்தில் குஜராத் மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு அகமதாபாத்தில் நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.